மீன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருஷ பிறப்பு எப்படி இருக்கும்? ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி, சிரசு சனி ரெண்டரை வருஷம் முடிஞ்சு ஜென்ம சனிக்கு வரார். உடம்பு படுத்தும், என்ன இருந்தாலும் குருவோட வீடு தானே. மலை போல் வர்ற பிரச்சனைகள் பனி போல் மாறிடும். சரியான முடிவு எடுத்து, தெளிவான முடிவு எடுத்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனாலும் அந்த ஜென்ம சனி நேரத்துக்கு சாப்பிட விட மாட்டான், நேரத்துக்கு தூங்க விட மாட்டான், புதிய புதிய பிரச்சனைகளை கொடுத்துருவார். நம்பிக்கை துரோகங்கள் நீங்கள் இந்த ஆண்டு நிறைய பார்ப்பீங்க. அதுவும் தொழிலில் இருந்தீங்கன்னா கொடுத்த கடன் திரும்பி வராது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தால் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் ரெக்கக்னேஷன் கிடைக்காது. நான் உழைக்கிறேன் சார், அதனுடைய பலன் வர மாட்டேங்குது, பக்கத்துலேயே காலாட்டின்னு இருக்கிறான், அவனுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆக ரொம்ப நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய காலம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், நிதானமாக இருக்கணும். ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ நீங்கள் போகிறதுங்கிறது நல்லாயிருக்கும். சில நேரங்களில் சில பிரிவுகள் கூட நமக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுபவ காலம்னு சொன்னேன். இதை எல்லாத்த விட மிக மிக நிதானமாக இருந்தால் பயணத்திலையும் சரி, முடிவு எடுக்கிறதுலையும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் சரி, ரொம்ப ரொம்ப நிதானமாக முடிவு எடுக்கணும். இந்த ஜென்ம ராமர் வனத்திலே இந்த குருவுக்கு எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி சனீஸ்வரர் உங்களுக்கு ஜென்மத்திலேயே இருந்து ஐந்து கிரகங்களும் கூட இருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் ரொம்ப நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா சில அனுபவங்கள் உங்களுக்கு ரெண்டு வருஷம் பொறுத்து பேரும் புகழும் தருவாங்க. அற்புதமான இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான மாற்றம் இதெல்லாம் வரும். குரு உங்களுக்கு நான்காம் வீட்டுக்கு போகிறார். அந்த நான்காம் வீட்டுக்கு போகிறது சில அனுபவங்களை கொடுத்துருவான். நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ, யாருக்கெல்லாம் பணம், பட்டம், பதவி, உயர் பதவிக்கு நீங்கள் உங்களால் அவங்க அனுபவிச்சாங்க இல்லையா, அந்த நன்றியெல்லாம் மறந்து உங்களுக்கு துரோகங்கள் அதிகமாக இருக்கும். ஆகவே கொஞ்சம் மன சஞ்சலம் இருக்கிறதுக்கான காரணங்கள் இருந்தாலும் இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜம்தான் அப்படின்னு ஒரு அனுபவ பாடமாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் ஒரு அனுபவ ட்ரைனிங் பீரியடில் தானே சார் வாழ்க்கை நல்லாயிருக்கும். எக்ஸாமினேஷன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு என்ன அடுத்த கிளாஸுக்கு போக போகிறீங்க. அந்த மாதிரி இது ஒரு எக்ஸாமினேஷன். அதெல்லாம் போட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம்.